நமது சுதந்திர போராட்டத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய ஆர்மியில் 10வது பட்டாலியனில் இருந்த சோல்ஜர், சுதந்திர போராட்டத்துக்கு போராடிய ஒரு ஆர்மி வீரர், கடைசியாக இருக்கக்கூடிய இந்த 100 வயதை கடந்த வீரப்பன் என்கிற இவர்தான் இன்று நாம் காணொலியிலே மிக அதிகமாக பகிரப்படுகிறது. இவர் நமது சுதந்திர போராட்டத்துக்காக சுபாஷ் சந்திரபோஸ் ஆர்மியிலே 10வது பிரிவிலே ஒரு பட்டாலியனிலே இராணுவ வீரராக இருந்திருக்கார். இவருக்கு ஒரு டாக்டர் வருட வருடம் அவருக்கு ஒரு பாராட்டு கொடுத்து கௌரவிக்கிறார். எனவே நாம் பெற்ற சுதந்திரம் நமது முன்னாள் தலைவர்கள், மன்னர்கள் மற்றும் போர் வீரர்களாக சுதந்திரத்துக்காக போராடிய அனைத்து மக்களுக்கும் அனைத்து போராட்ட வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக இவர் இந்த டாக்டர் வருட வருடம் இவரை சந்தித்து இவருக்கு பாராட்டுதலை கொடுக்கின்றார். எனவே நாம் பெற்ற சுதந்திரம் இன்று எளிதானதல்ல. இந்த சுதந்திரத்தினாலே தான் நான் இன்று டாக்டராக சுதந்திரமாக பணியாற்றுகிறேன் என்று இவர் சொல்லியிருப்பது மிக அருமையாக பரவலாக காணொலியிலே இணையதளங்களிலே வலம் வருகிறது. எனவே சுதந்திரம், நாம் இந்தியா சுதந்திரம் அடைந்து பல வருடங்களை கடந்தாலும் நாம் நிம்மதியாக சுதந்திரமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவியல் வளர்ச்சியிலே பெற்று நாம் நன்றாக சுதந்திரமாக உலவ வருகிறோம். ஒரு குடியரசு தினமாக ஒரு சுதந்திர நாடாக வருகிறோம் என்றால் இவர்கள் இந்த மாதிரி நமது முன்னோர்கள் போராட்ட வீரர்கள் காந்தியுடைய அறவழியிலும் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் இராணுவ ஒரு மிலிட்டரி ஆக்ஷனிலும் போராட்டம் பெற்று போராட்டம் செய்து நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள் என்பதை நாம் மறக்கவே கூடாது. நமக்குள் என்னதான் வேறுபாடுகள் இருந்தாலும் ஒற்றுமையாக நமது முன்னோர்கள் பெற்று தந்த சுதந்திரத்தை நாம் பேணி காப்போம். வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம். நாம் நம்முடைய சுதந்திரம், நமக்கு பெற்று தந்த சுதந்திரம் மிக ஒரு கடினமான எளிமையான காந்தியுடைய அறவழியிலும் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய ஆர்மி வழியிலும் பெற்று ஒருங்கே பெற்று நாம் இன்று நமது நாட்டிலே சுதந்திரமாக உலா வருகிறோம். நாம் ஒரு நமது நாடு ஒரு குடியரசு நாடாக, சுதந்திர நாடாக இன்றைக்கு உலகத்துக்கே தலைமை ஏற்கும் விதமாக நமது நாடு மிக முன்னணி பாதையிலே சென்று வருகிறது. உலகில் மிக பெரிய வல்லரசுகளான ரஷ்யா, அமெரிக்கா முதலான அனைத்து நாடுகளுடனும் நாம் நட்புறவோடு இருக்கின்றோம். அனைத்து சைனா முதலுடைய அனைத்து நாடுகளும் நட்புறவாக இருக்கிறோம் என்பதை மறக்கவே முடியாது.
என்னதான் காந்தியடிகள் அறவழியிலே போராட்டத்தை தொடங்கி அதை முடித்து வைத்தாலும் சில பெரும் தலைவர்கள் ஆர்மி வழியிலே இதை சாதிக்க வேண்டும் என்று ஒரு முயற்சி எடுத்தார்கள். அவ்வழியிலே சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஆர்மியில் நிறைய படை வீரர்களை திரட்டி ஒருங்கிணைத்து அதுக்குண்டான திட்டங்களை தீட்டினார். ஆனால் அவர் அந்த ஒரு சூழ்நிலையிலே அவர் தன்னுடைய ஒரு ஒரு முன்னேற்ற பாதையிலே ஒரு நல்ல ஒரு முயற்சியை கண்டாலும் அதில் சில பின்னடைவுகளையும் சந்தித்தார். என்றாலும் கூட நமக்கு முடிவாக அறவழியிலே நமக்கு காந்தியடிகள் கண்டிப்பாக சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டார். ஜான்சி ராணி, பகத்சிங் முதலான பெரும் தலைவர்கள், பாலகங்காதர திலகர், நேருஜி முதலான எல்லா தலைவர்களும் நமக்கு சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள் என்பதை மறக்கவே முடியாது. என்றாலும் கூட இந்த காணொலியிலே இருந்த வீரப்பன் அவர்கள் ஆர்மியிலே அந்த காலத்திலேயே அந்த வயசுலேயே சென்று இங்கே தமிழகத்தில் இருந்து சென்று அந்த இராணுவத்திலே சேர்ந்து பாராட்டும்படியாக பணிபுரிந்திருக்கார். அவர் இன்றும் நாம் காணும்படியாக இந்த 2024 25 வருடங்கள் வரை கூட இன்னும் கூட அவர் பல ஆண்டுகள் நம்முடன் இருந்து நாம் காணும்படியாக இவ்வுலகிலே இன்னும் பல வருடங்கள் இருந்து நமக்கெல்லாம் ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்குமாறும் அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நாமும் சென்று அவரை பாராட்டவும் வணக்கம் சொல்வோம். நன்றி.